அர்ஜுனா அபயம், அர்ஜுனா அபயம், அபயம் என்றால் தம்பியே, என் தவத்திற்கு என்ன வரக்கூடாது என்பதற்காக உன் மீது ஒரு வளைவெடுத்து உனக்கு அடைக்கலம் வந்தேன், அடைக்கலம் தந்தேன், அபயம் தந்தேன்.
கொஞ்சம் டேய் தேவேந்திரா, கொஞ்ச நேரம் இருங்க. முளையே நம்ம ஒரு பள்ளி சுத்திமா போட மாதிரி நமக்கு சூத்து பக்கமா பணத்து போட்டோம். யாரோ ஒரு பண்ணி பிடிக்காயே அவனுக்கு கூப்பிடுறான். யாரு அவன்? டேய் யாரா யாரா நீ?
ஏய், யாரு நீ?
டேய் யாரா நீ? கொஞ்ச நேரம். டேய் நாங்க வேண்டாம் ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு சொல்லுவாங்கடா. என்னடா சொல்ற நீ?
அந்த பள்ளி கையில் வந்தீரே, அது என் அபயம் வந்தாக அழைத்து
ஆக என்னடா சொல்றாங்க?
அந்த பண்ணி விட முடியாதா?
ஈழ வேண்டாம் யாரோ விடுவதில்லை.
ஈழ விடுவதில்லை,
ஆனா ஈழ வேண்டாம் யாரோ விடுவதில்லை.
ஈழ விடுவதென்றால் வேண விடுவதில்லை.
காரணம் கலைத்தோடு வந்து நாங்க இந்த காட்டுல சுத்தி சுத்தி இந்த பண்ணி கொத்தி வந்துட்டு
ஏய், பள்ளி அபயஸ்தமானதை விட முடியாது. என்ன பண்ணுவ?
விடுவதில்லை என்று வீட்டார்த்தை கட்டுகிறாய்.
விடுவதென்றால் என்று வினோத பேசுகிறேன்.
விடுவதில்லை என்று வீட்டார்த்தை கட்டுகிறாய்.
விடுவதென்றால் என்று வினோத பேசுகிறேன்.
குடிசைக்கு வேணா குரு போட்டு
கூறு போட்டு தாரும்.
டேய், எங்க குடிசைக்கு வந்து அந்த பண்ணிய 4 பங்கு போட்டு ஒரு பங்கு தரேன்டா.
அதை முடிச்சுட்டு வா, என்ன போக
ஏண்டா சொன்ன
யாரை பார்த்து விடுதலைக்கு வாய் நினைக்கின்றால் என்னுடைய சாமர்த்தியம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
எங்க குச்சி வரையா? நீ யாரா முதல்ல அதை சொல்ற?
நான் யார் தெரியுமா?
யாரா நீ?
பஞ்சபாண்டவர்கள் நிறுவனத்தை அடியே நாமதேவோ ஆக்குவான்.
நீங்க அண்ணன் பேசுற சொல்ற.
ஐந்து
அந்த பெரிய யாருக்கு பிறந்தா?
யமதர்மனுக்கு
அந்த பொண்டாட்டி யாருக்கு பிறந்தா?
அண்ணன் பீமன் தாவீதவனுக்கு, தேவ இந்திரனுக்கு, அஸ்வதி மாநாட்டுக்கு.
நீ யாருக்கு பிறந்த? அந்த கிச்சா பசங்க ரெண்டு பேரு. அந்த தாய்நாட்டு ஒரு தீயாக அர்ஜுனனே அடனே தேப்பக்காலை அர்ஜுனனே ஆ முளை நம்ம நம்மளுக்கு சாம்பியனடா. ஐவர் கட்டளை பண்ணுங்க.
ஒரே ஒரு மனைவி தேவதை.
அட மாதிரி ஒரு தீயாக அர்ஜுனனே அடனே படை அர்ஜுனனே. அந்த ஓவி அம்மா காலை பிடிச்சி வந்துட்டாள. அர்ஜுனனே முளையே இவங்க குலம் தெரியுமாடி? அதால தீ பிடிக்கிற சம்பளம் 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 வந்துட்டு நம்ம என்ன பேசுறாடி?
ஏய் சந்திரபுரம்.
எனக்கு எல்லாமே தெரியல. டேய் பண்ணி குட்டிக்கார,
எங்களை பற்றி எல்லா சந்திரன் கேட்கிறாயே, யாரா?
டேய் நீ ஆம்பளையாடா நீ?
ஆமாண்டா, ஆன்மா தானா?
டேய் நீங்க ஆம்பளையாடா? அட மாது தூயிலூர் அர்ஜுனனே, மன்னவர் பார்த்திருந்து அர்ஜுனனே. ஏண்டா?
என்ன?
ஒரு கட்ட பொண்டாட்டியே, உன் மங்காளி பிடிச்சி வீசிக்கிறா, நீங்க அப்படியே சங்கு மாதிரி நிக்கிறீங்க, மக்கு பசங்க.
ஏய், அது என்னுடைய கவலை, உனக்கு என்ன வந்தது அதெல்லாம்?
டேய், அவன் இங்க வருவானீங்க. என்னடா கேக்குறீங்க?
நீங்கள் யார்?
டேய், நாங்க தான் வாட்டர், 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 வாட்டர்னு சொல்லுவாங்களே.
வேடவர்கள் அதிகாரி உங்களுடைய பெயர் என்ன?
ஆமாடா.
உன் பெயர் என்ன?
டேய், என் ஊரு, என் ஊருடா.
சொல்லு மாமா.
அண்ணாமலை.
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 என் ஐயன் அண்ணாமலை, அண்ணாமலை எடுத்து வந்திருக்கிறார் அந்த பெண் யார்?
டேய், வடமொழி வீதியிலே.
என்ன?
நான் தான்டா உண்ணாமலை.
என் அண்ணன் அண்ணாமலை, உண்ணாமலையா? அந்த சிறுவன் யார்?
டேய், புள்ள, என்னடா? இந்த கணபதி, கணபதி.
ஓ, கணபதி, அவன் யார்?
இந்த ஒல்லியா இருக்கிறவன் குழந்தை, பாடி சட்டுன. ஆமா, ஊர் மற்ற.
வீரபத்ரன், அவன் யார்?
ஏய், உமர்மணி, உமர்மணி.
ஓ, சுப்பிரமணியா? ஏய், என்னோட ஐயன் அண்ணன் அண்ணன் கோவிந்தநாதன் வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை வருகின்றேன்.
என்னடா சொல்ற?
அம்மா, தாயே.
என்னடா?
கணவனை நீங்கள் அழைத்து சென்று விடு. இல்லை என்றால் நான் வந்தேனானால் உன் கணவனை கொன்று விடுவேன். நீ தாலி அறுத்த துண்டியாக இருப்பாய்.
நீ முடிந்தா ஊருக்கு பாருடா.
அது கூட இல்லையே. இப்படி அவனை நானா பார்த்துக்கல. நான் போய் பார்த்துட்டேன்.
மாமா, நீ போறதுல போற. எங்க அம்மா வீட்டு கொடுத்த சீதனத்தை கொடுத்துட்டு போ மாமா.
ஒரே பஞ்சு கசி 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 போயிட்டாரு.
ஏய், ஐயன் பூஜை முடிந்து விட்டு உன்னை வந்து ஒரு கை மாட்டிட்டு, அது வரை சமாளி.